ஆன்மீக ரீதியா இந்த கிரகணங்கள் வந்து ஏன் ஏற்படுது அது குறித்தும், அது கூடவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேதுவோட தோற்றம் குறித்தும் சில புராண கதைகள் வந்து சொல்லப்படுது. அதையும் இப்ப நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். அமிர்தத்தை பருகினா அதிக பலமும் மரணமில்லா பெருவாழ்வும் வாழலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள் பாற்கடலை கடையிறதுக்காக விஷ்ணு கிட்ட போயிட்டு கேக்குறாங்க. அப்ப பாற்கடலை கடையணும் அப்படின்னா தேவர்கள் மட்டும் போதாது, அசுரர்களுடைய துணையும் தேவை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடையலாம் அப்படின்ற முடிவு வந்து எடுக்கப்படுது. இதுக்காக மேரு மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை வந்து கடைஞ்சப்போ அமிர்தம் வந்து வெளிப்பட்டது. அதை வந்து பார்த்தா தேவர்களும் அசுரர்களும் சரிபாதியா பங்கிடணும் அப்படின்றதா அவங்க ரெண்டு பேருக்குமே இருந்த ஒப்பந்தம். ஆனா அசுரர்களும் இந்த அமிர்தத்தை பருகினாங்க அப்படின்னா ஏற்கனவே அவங்க பலசாலிகள், இந்த அமிர்தத்தை பருகிட்டாங்கன்னா இன்னும் பலசாலிகள் ஆயிருவாங்க, தேவர்களை அடிமைப்படுத்திடுவாங்க, அவர்களை சமாளிக்கிறது கஷ்டம். இதை தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள் உடனே